மகாதேவ பாவம் மகாதேவ பாலம் பஜலோக பாலம் ரத்னம் பதித்த நற்சீராவும் திருதொடை அழகும் இனமுழந்தாடும் திருநா.
பாட்டெல்லாம் வாங்க முடியாது. அதுக்கு தயிர் வந்துட்டீங்க. பால் இல்லையா? பால் பால் அப்புறம் தயிர் பால்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆனால் சொம்பில் புழிஞ்சிட்டு அப்புறம் போகணும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உருவாய் உருவாய் உளதாய் உளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. பாலமுருகனுண்டு கவலை இல்லை மனமே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. சூராதிரூடம் மகாவாக்கியகூடம் மனோஹாரி தேகம் மகச்சித்த தேகம் மதிதேவ தேவம் மகாதேவ பாவம் மகாதேவ பாலம் மகலோக பாலம். அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. ஓம் சண்முகாய நமக. ஓம் பாலநேத்திரசுதாய நமக. ஓம் பிரபவே நமக. ஓம் பிங்களாய நமக. ஓம் கிருத்திகாசுனவே நமக. ஓம் சிதிவாகனாய நமக. ஓம் வித்வசத்புஷாய நமக. ஓம் வித்வசன்னேத்ராய நமக. ஓம் சக்திதராய நமக. ஓம் விதிதாத பிரபஞ்சனாய நமக. ஓம் தாரகாசுர சம்ஹாராய நமக. ஓம் ரட்சோபல விமர்தனாய நமக. ஓம் மத்தாய நமக. ஓம் பிரமத்தாய நமக. ஓம் உன்மத்தாய நமக. ஓம் சூரசைன்ய சுரக்ஷகாய நமக. ஓம் தேவசேனாபதயே நமக.
ஓம் பிராண்யாய நமக. ஓம் கிருபாலவே நமக. ஓம் பக்தவத்சலாய நமக. ஓம் உமாசுதாய நமக. ஓம் சக்திதராய நமக. ஓம் குமாராய நமக. ஓம் கிரௌஞ்சதாரணாய நமக. ஓம் சேனான்யே நமக. ஓம் அக்னிஜன்மனே நமக. ஓம் விசாகாய நமக. ஓம் சங்கராத்மஜாய நமக. ஓம் சிவஸ்வாமினே நமக. ஓம் கணஸ்வாமினே நமக. ஓம் சர்வஸ்வாமினே நமக. ஓம் சனாதனாய நமக. ஓம் அனந்தசக்தயே நமக. ஓம் மச்சோபியாய நமக. ஓம் பார்வதி பிரியநந்தனாய நமக. ஓம் கங்காசுதாய நமக. ஓம் சரத்பூதாய நமக. ஓம் மகாபுதாய நமக. ஓம் பாவகாத்மஜாய நமக. ஓம் ஜிரும்பாய நமக. ஓம் பிருஜృంபாய நமக. ஓம் உஜ்ரும்பாய நமக. ஓம் கமலாசன சம்சுதாய நமக. குகனுண்டு குறைவில்லை மனமே, வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை. குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
ராஜாதிராஜ பிரலிங்கதாயினே நமோ வயம் வை ரமணாய குர்மஹே கமே காமம் காமகாமாய மக்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாதி.
காமேஸ்வரோ வை ஸ்ரவணோததாதி குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः.
குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய மகாத்மனே பாலமுருகசமயா மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. கங்கை புஷ்பம்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு.